Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் பத்தே நிமிஷத்தில் நல்லா பஞ்சு போல் சூப்பரான ஒரு இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு சோடா தேவையில்லை, மைதா தேவையில்லை, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே இதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது வறுக்காத ரவை. அதே மாதிரி எந்த கப்பில் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருளும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிடலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரவை நல்லா உங்களுக்கு ஊறி இந்த மாதிரி திக்காக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மாவு போல் ஆகிற அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முக்கால் கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்கோங்க. இனிப்பு கூட வேணும்னா நீங்கள் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முழு ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா நைஸாக மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். பால் இல்லைன்னா தண்ணி கூட நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், அதே மாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம். இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு பெரிய டம்ளரில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அடுப்பில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க வாணலியில். இப்போது நல்ல சூடாக இருக்க எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு குழம்பு கரண்டி எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டி, ஈரம் இல்லாமல் இருக்கணும் கரண்டி. அதில் சூடான எண்ணெயை மோந்துட்டு அதில் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நீங்கள் அதில் வச்சிங்கன்னா அப்பம் நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக அப்பம் உள்ளேலாம் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. அதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த அப்பத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை கரண்டியில் ஊற்றுறது உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து நேரடியாக எண்ணெயில் ஊற்றி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. சோடா சேர்க்காம மைதா சேர்க்காம எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதில் பால் சேர்த்து அரைச்சிருக்கிறதால கண்டிப்பாக இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். செய்முறை மாறாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.